அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் குமரன். எங்க ராஜ தங்க ராஜா சிங்க ராஜடா, நம்ம எல்லாத்துக்கும் எல்லாம் அண்ணா காமராஜடா. காமராஜர் அவரு கர்ம வீரர், காமராஜர் அவரு தர்மசீலர். பெருசா ஊரும் இல்ல, சொல்லிக்கிற பேரும் இல்ல, காசு பணம் ஏதும் இல்ல, பள்ளியில படிப்பும் இல்ல. நாட்டுக்கு சுதந்திரம் வீட்டுக்கு நன்மைகளும், நாட்டுக்கு சுதந்திரம் வீட்டுக்கு நன்மைகளும் காணவே தன்னையே தந்து விட்ட பெருந்தலைவர், காணவே தன்னையே தந்து விட்ட பெருந்தலைவர் காமராஜர் அவரு கர்ம வீரர், காமராஜர் அவரு தர்மசீலர். சின்னஞ்சிறுசுகள் எல்லாம் தினம் படிக்கணும் என்று பள்ளிக்கூடத்திலே மதியம் சோறு போட்டாரு. போய் வர சாலையிட்டு வேலை செய்ய ஆளை கட்டி, போய் வர சாலையிட்டு வேலை செய்ய ஆளை கட்டி, நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்ல வழி காட்டினாரு, நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்ல வழி காட்டினாரு. காமராஜர் அவரு கர்ம வீரர், காமராஜர் அவரு தர்மசீலர். நிலமில்லா விவசாயிங்க, பாடுபடு சம்சாரிங்க, எல்லாம் நம் நாட்டுல நல்லா வாழணும்னு தலை சாய்க்க நேரம் இல்ல, ஓய்வு உறக்கம் இல்ல, தலை சாய்க்க நேரம் இல்ல, ஓய்வு உறக்கம் இல்ல. சட்டமும் திட்டமும் நித்தமும் தீட்டினாரு, சட்டமும் திட்டமும் நித்தமும் தீட்டினாரு. காமராஜர் அவரு கர்ம வீரர், காமராஜர் அவரு தர்மசீலர். நன்றி, வணக்கம்.